It's about சினிமாவில் இந்த வீடியோ பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் நைனோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஜே பார்வதிக்கும் திவாகருக்கும் இடையில வந்து பயங்கரமான ஒரு சண்டை போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க சண்டை போடுறாங்க, திரும்பவும் எவ்வளோ திட்டிக்கிட்டாலும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து எல்லாத்தையும் சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் திரும்பவும் நார்மலாக பேசுகிறாங்க. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே ஒரு பேட்டர்னாக போயிட்டுருக்கு. இப்போ என்னாச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து திவாகருக்கு அகெயின்ஸ்டாக வந்து பார்வதி வந்து தீர்ப்பு கொடுத்தனால அந்த இடத்துல ஒரு பிரச்சனை வந்தது. அதாவது நம்ம கானா வினோத் வந்து பாடி ஷேமிங் பண்ணதை வந்து அரோரா வந்து திவாகரை வந்து நீங்கள் ஏன் திரும்பவும் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நீ உடனே திவாகர் வந்து அரோரா வந்து திட்டியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து நீ எப்படி மற்ற டீம் முன்னாடி நம்ம டீம் ஆட்களே வந்து திட்டலாம், அதனால் நீங்கள் வந்து சாரி கேட்கணும்னு சொன்னோடனே அவர் தூக்கி போட்டு போய் பார்வதி நீ வந்து சப்போர்ட் மற்றவங்க சப்போர்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக நீ வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுற, இது வந்து ரொம்ப தப்பான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சண்டை போட்டிருந்தாரு. ஸோ இப்போ வந்து கேமரா முன்னாடி வந்து பயங்கரமாக ரிஜிஸ்டர் பண்ணுறாரு, எல்லாத்தையுமே வந்து போட்டு உடைக்கிறாரு. அது மாதிரி பா பார்வதி வந்து அப்பப்போ வந்து அவங்களுக்கு தேவையான ஆட்களுக்கு வந்து அதாவது அவங்களுக்கு சப்போர்ட் வேணும்னா அவங்களுக்கு சாதகமாக வந்து பேசுகிறாங்க, நியாயத்தை பேசாமல் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் கனியக்கா வந்து இந்த வீட்டில் பயங்கரமான ஒரு குரூப்பிசம் பண்ணுறாங்க சபரி எல்லாருமே. அதேமாதிரி அரோரா வந்து இந்த வீட்டில் வந்து ஒன்றுமே பண்ணாமல் கேமே புரியாமல் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லார் மேலேயும் வந்து சரமாரியாக ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. பின்னாடி இருந்து பார்வதி வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஸோ பார்வதி பற்றி சொல்கிறதையும் வந்து அவங்க கேட்டுகிட்டே இருக்காங்க. பார்வதி மேலே வந்து அவங்க பார்வதி வந்து கேம் அவங்க மேலே ஒரு பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட், அவங்க வந்து எப்போ அவங்களுக்கு சப்போர்ட் வேணுமோ இந்த மாதிரி அவங்க வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க, நம்மளுக்கு ஒம்பது பேரோட சப்போர்ட் வருமோ வருமே அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். ஸோ இதுதான் வந்து பார்வதி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து அது பின்னாடி கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல நான் இருந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி தானே நான் வந்து தீர்ப்பு கொடுக்க முடியும், எல்லா டைமும் உனக்கு சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு உடனே வந்து ஒரு வழக்கம் போல் வந்து இல்லை பாரு நீ வந்து சரியில்லை, நீ வந்து சரி தப் நீ வந்து சரியாக பண்ண மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தர் சப்போர்ட் பண்ணி பேசிட்டா உடனே இப்போ அந்த ஒம்பது பேர் உனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா நீ எப்படி பேசியிருப்ப, இதுதான் உனக்கு பிரச்சனையே, உன்னை யாராவது ஒருத்தர் உடனே எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்னா அவ்வளோதான், உனக்காக எவ்வளவோ டைம் வந்து நின்றுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சொல்ல அவங்க வந்து நானும் தான் உனக்காக நின்றுருக்கேன், நீ எல்லாம் ஒரு வாட்டி கூட வந்து நின்னதே இல்லை எனக்காக அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்ல அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட்லேருந்து வந்ததுலேருந்தே நீ வந்து தப்பாக தான் பாரு பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற எல்லாமே பண்ணது நீ தப்பு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிவிட்டு இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. திடீர்னு வந்து உட்காந்து நார்மலாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கண்ணே, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லி இது என்னன்னே ஒன்றுமே புரியல. ஸோ இதுதான் வந்து போயிட்டுருக்கு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.